ஒரு சட்டம் ஒழுங்கு மீறி போகின்ற போது நாட்டை பராமரிக்க முடியாது. அவை இத்தகைய ஒரு நிலையிலே தான், இந்த ஆபத்தான நிலையிலே தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்று நம்மையும் நாட்டையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய தலைவராக இருக்கின்றார். இந்த நாடு இன்றைக்கு வந்து IMF என்கின்ற ஒரு நிறுவனத்தினுடைய வேலை திட்டத்தின் கீழ் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதனால பெட்ரோல் தடை இல்லாம வருது, டீசல் தடை இல்லாம வருது, மருந்து தடை இல்லாம கிடைக்கும். இப்ப அனுரகுமாரவும் சரி சஜித்தும் சரி இங்கே வந்து சொல்வது என்னன்னா, இந்த IMF-இனுடைய வேலை திட்டத்தை நாங்கள் மாற்றுவோம். இந்த நாட்டில் வந்து எங்களோட வாக்களிப்பிலே ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, யார் வந்து பிரபல்யமாக இருக்காரோ, யார் வெற்றி பெறுவார்னு மாதிரி தெரியுதோ அவருக்கு போய் ஓட்ட போட்டு வரும். ஆனால் வெற்றி பெறுபவர் எல்லாருக்கும் ஆள முடியாது, ஆட்சி செய்ய முடியாது, நாட்டை நடத்த முடியாதுங்கிற பாடத்தை கோட்டாபே கற்றுக் கொடுத்தார். நிச்சயமாக 22ஆம் திகதி விடியுமாக இருந்தால் அந்த விடியல் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருப்பார்.